Instagram social media பிரபலமான சரண்யா அவர்களுக்கு பேனிக் அட்டாக் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வெளிவந்தது. இப்போ அவங்களே தனக்கு உடல்நிலையில என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பலருமே இப்போ அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் தன்னுடைய வீடியோஸ் மூலமாகவும் அவங்க பேசுகிற ஸ்லாங் மூலமாகவும் ஏகப்பட்ட ரசிகர்களை கொண்டவங்க தான் சரண்யா அவர்கள். ஒரு சின்ன பேனிக் அட்டாக் அப்படின்னும் மைனர் சர்ஜரி முடிஞ்சு ரெக்கவரியாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த ட்ராமாலேருந்து வெளிவர கண்டிப்பாக நாளாகும், அதுக்கப்புறமா அவங்க எல்லார்கிட்டையும் என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதாரணமாகவே எனக்கு இருட்டு அப்படின்னா பயம். ஆனால் இப்போது நான் இத்தனை நாள் கடந்து வந்த இருட்டை பார்த்து எனக்கு ரொம்பவுமே மனம் உடைஞ்சு போயிட்டு கண்டிப்பாக நான் திரும்ப வருவேன் அப்படிங்கிற தாட் எனக்கே இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நினைவுகள் எல்லாமே மறக்க ஆரம்பிச்சிருச்சு. யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியல. அண்ட் யாரையும் என்னாலையும் பார்த்துக்க முடியல, நிலாவை கூட பார்த்துக்க முடியல. அண்ட் அந்த குழந்தை தான் என்னை சப்போர்ட் பண்ணுற மாதிரி எப்பயுமே பேசிக்கிட்டே இருந்தா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனமுடைந்து அவங்க எப்படி இந்த ட்ராமாவை க்ராஸ் பண்ணி வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போது அவங்களுடைய உடம்புல புரோட்டீன் சத்துலேருந்து சுகர், உப்பு அப்படின்னு எல்லாமே ரொம்பவும் பிலோவில் இருக்கிறதாகவும் இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், கண்டிப்பாக சீக்கிரமாகவே சரியாகி வருவேன், இந்த கஷ்டமான டைமில் என் கூடவே இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போது எல்லாருமே அவங்களுடைய உடம்பு சீக்கிரமாகவே ரெக்கவரி ஆகணும் அப்படின்னு ஆறுதல் வார்த்தைகளையும் சொல்லிட்டு இருக்காங்க.